Praise the Lord, hallelujah. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளை உபவாச கூட்டத்தை ஆண்டவர் அழகாய் நடத்தி கொண்டிருக்கிறார். நே- நேற்று தினத்துல வின்ட்ர வின்சென்ட் ராஜ் அண்ணனை ஆண்டவர் வல்லமை அழகாய் பயன்படுத்தினார். அநேகருக்கு பிரயோஜனமா இருந்தது. நிறைய பேர் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டீங்க. நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு பதிமூன்றாவது நாள் உபவாசம். இன்னைக்கு ஆஹ், பெங்களூர் பெண்டிகோஸ்டல் ஃபெலோஷிப்பில் இருக்கிற பெனியல் மினிஸ்ட்ரியினுடைய ஆஹ், தலைமை போதகர் ரெவரண்ட் பாஸ்கர் சதானந்தன் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்கும்படி வருகிறார். இன்னைக்கு பதிமூணாம் நாள் உபவாசங்க. தயவுசெய்து எல்லாரும் வாங்க, நாம் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். பெரிய காரியத்தை ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆஹ் ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போதும் கர்த்தர், நீ போய் அமலேக்கியனாகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீருமட்டும் அவர்களோட யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார். பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, நீ அமலேக்கியரோடு போயிட்டு அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீருமட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணு என்று சொல்லி சவுலை ஆண்டவர் அனுப்புகிறார். ஆனால் இவர் என்ன செய்கிறார்? சவுல் போய் யுத்தம் செய்யாமல், கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று கர்த்தருடைய வசனம் கீழே சொல்லுகிறது. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யும் போது நமக்கு ஒரு பெரிய மேன்மைங்க. நம்ம இந்த உபவாச நாட்களில சாத்தானோட யுத்தம் பண்ணணும், அவனுடைய வல்லமைகளை அழிக்கணும், அவனுடைய கிரியைகளை நிர்மூலமாக்கணும். நம்ம ஒரு பெரிய ஜெயத்தையும் விடுதலையும் ஆண்டவருடைய சமத்துல பெற்றுக்கொள்ளணும். தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு யுத்தம் பண்ணுவோம், கர்த்தரோடு கூட நாம அஹ், போராடுவோம் என்று சொல்லி நினைச்சீங்கன்னா தோத்து போயிடுவீங்க. சாத்தாங்கிட்ட யுத்தம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர்கிட்ட யுத்தம் பண்ணாதீங்க, பிசாசுகிட்ட யுத்தம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். யுத்தம் கர்த்தருடையது, அவர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். ஆகினால இந்த வசனத்தின்படி வாங்க, உபவாசத்தோடு சாத்தானோடு யுத்தம் பண்ணுவோம், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அக்கினி வல்லமை எங்க மேல இறங்கட்டும், அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும், யுத்தத்தின் வெற்றியை காணத்தக்கதாய் ஆவியானவர் கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், தடைகள் உடையட்டும், சத்துருடைய கிரியைகள் எரிந்து சாம்பலாகட்டும். ஆசீர்வதிங்க, உம்முடைய பிள்ளைகள் ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதியும், பொறுப்பெடு கர்த்தர் மூடி மறைங்க, நடத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். ஆமென்.